Praise the Lord. அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு சிறுகதையை பார்க்க போறோம். அந்த சிறுகதையினுடைய தலைப்பு தொடர்ந்து முயற்சி எடுக்கிறதான சிலந்தி. ஒரு அழகான ஊர்ல ஒரு வாலிப பையன் இருந்தானா. அவனுக்கு என்ன அப்படின்னா, வாழ்க்கையில முன்னேறணுங்கிறதுக்காக ஏதாவது ஒன்று செஞ்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணி வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறது அவனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சியமாகவே வச்சுட்டு இருக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் கேட்டு வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு என்ன பண்ணுறான், முதல்ல ஒரு சின்ன ஒரு கடை, அதாவது எப்படி சொல்றது, பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைக்கு போகிற பிள்ளைங்க பயன்படுத்துகிற நோட்டு பேனா அந்த மாதிரியான ஒரு சின்ன கடையை வைக்கிறான். சின்ன கடைனா ஒரு சின்னதாக ஒரு பெட்டி கடை மாதிரி வச்சு பிளான் பண்ணுறான். அப்போ என்ன ஆகுது, அந்த பெட்டி கடை மாதிரி வச்சு பிளான் பண்ணும்போது நிறைய கடன் போகுது. அவனால் அதை சரியாக செய்ய முடியாமல் போயிடுது. கடன் ஒரு பக்கம், வாங்கினவங்க காசு கொடுக்காம ஏமாத்திடுறாங்க. இதெல்லாம் நடந்ததுனால ரொம்ப வெக்ஸ் ஆயிடும் வாழ்க்கையில. என்னடா நம்ம எடுத்த முதல் முயற்சியே ரொம்ப தோல்வியா போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு வெக்ஸ் ஆயிடுறான். அதுக்கப்புறம் என்ன பண்றான், திரும்பவும் அவங்க வீட்டில் போயிட்டு, நான் மொதல் பிஸ்னஸ்ல கொஞ்சம் காசு லாஸ் ஆயிடுச்சு, நிறைய பேர் காசு வாங்கினவங்க சரியாக தர மாட்டுறாங்க, பொருளை வாங்கிட்டு போகிறாங்க, கடனுக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க, யாரும் தர மாட்டாங்க, நான் வேற எதுனா பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்பவும் சரி இவன் முன்னேறட்டும் அப்படின்னு சொல்லி வீட்டில் இன்னும் கொஞ்சம் காசை கொடுக்குறாங்க. ரெண்டாவது அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு ஃபுட் ஸ்டால் மாதிரி போடுறான். இந்த ஈவினிங்கு இந்த வடை பஜ்ஜி மாதிரி ஃபுட் ஸ்டால் மாதிரி போடுறான். அதை மாதிரி போட்டு அதை ரன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கான தேவையான பொருட்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கி ஒரு சின்ன வண்டியை வாங்கி எடுத்து வந்து வச்சு பிளான் பண்ணுறான். அப்போ அதுவும் ஒரு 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 வாரம் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் அதுலேயும் கடன். ரெண்டாவது சில பொருட்கள் எல்லாம் தயார் பண்ண பொருட்கள் வந்து சரியில்லாமல் போயிடுது. இவர் ரெடி பண்ண பொருட்களில் அது ஒரு விதமான ஒரு பிரச்சனை அவனுக்கு உருவாக்கவும், கடைக்கு வர வேண்டிய கஸ்டமர் நிறைய பேர் வரல, டேஸ்ட்டு சரியில்லை அப்படின்னுறாங்க. இதுலேயும் கடன் நிறைய வச்சுட்டு போயிடுறாங்க. ரொம்ப ஒரு ஓட்டம் இல்லாமையே காணப்படுது. இவனா என்னடா நம்ம எடுக்கிற எல்லா முயற்சியும் ஒரு தோல்வியாக போகுது அப்படின்னு சொல்லி இப்போ போய் வீட்டில் கேட்க முடியாது. இப்போதான் 2 முறை கொடுத்துருக்குறாங்களே, அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா, சரி ஃபைனலாக நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம்ட்டு இதையும் விட்டுறான். இது அவனுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகல அப்படின்னா வந்த விலைக்கு வரைக்கும் வாங்கின சின்ன சின்ன பொருள் அந்த வண்டியெல்லாம் விற்றுட்டு அந்த காசை வச்சு வீட்டில் போய் காசை கேட்கல, அந்த காசை வச்சு ஒரு தள்ளு வண்டி மாதிரி வாங்கினான். தள்ளு வண்டி அதுக்கு ரெடி பண்ணுறதுக்கான வடை ரெடி பண்ணுறதுக்கு அது அடுப்பு பாத்திரம் எல்லாம் வாங்கினான் பாருங்க. அதை திரும்பியும் விற்று வந்த கொஞ்சம் காசில் துணி பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி சின்னதாக இப்போ எல்லா இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துலலாம் ஒருத்தங்க வண்டியில் வருவாங்க, துணியெல்லாம் விற்பாங்க, வாரத்துக்கு வந்து கலெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணலாம்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் சில சில சின்ன லேடிஸ் ஐட்டமாக இந்த நைட்டி அந்த மாதிரி ஐட்டமாக ஜாக்கெட் பிட்டு அப்படின்னு சொல்லி நிறைய இந்த மாதிரியான துணிகளை வாங்கி போடணும்னு சொல்லி யோசித்தான். என்ன ஆகுது அப்படின்னா அதுலேயும் கடன் தான் போக ஆரம்பிக்குது. எல்லாம் முதல்ல ஒரு 2-3 நாள் கேஷ் கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எங்களுக்கு சம்பளம் வாங்கினவொடனே கொடுத்துறோம் 1ஆம் தேதி, சம்பளம் வாங்கினவொடனே 5ஆம் தேதி கொடுத்துறோன்னே இதை நம்பிக்கையாக கொடுத்துட்றோம். சரி ட்ரெஸ்ஸு தானே, சரி இவங்க தான் சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த சம்பளம் வாங்கி கொடுத்துறன்றவங்க இழுக்க ஆரம்பிச்சிடறாங்க. அந்த ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு அதுவும் ஒரு ரொட்டேஷனுக்கு ஒரு பணம் கையில் கிடைக்காம ரொம்ப ரொம்ப நொந்து போயிடறான். அதாவது எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே தோல்வியாக இருக்குது அப்படின் போது யாரால ஜீரணிக்க முடியும்? இன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே அப்படித்தானே, எடுக்கிற முயற்சி உடனே சக்சஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. ஆனால் முயற்சிகள் எப்பவுமே தோல்வியாக தான் இருக்கும்போது அந்த தோல்வி கடந்து வர்றதுதான் வாழ்க்கைங்கிறது இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியலை. அப்படி அவர் ஒரு நாள் ரொம்ப நொந்து போய் லைஃபே வெறும் விரக்தியாக என்ன பண்ணுறான், போயிட்டு ஒரு இடத்துல அப்படியே ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு பாழடைஞ்ச ஒரு வீடு மாதிரி இருக்குது. அங்கே ஒரு திண்ணை மாதிரி இருக்குது. ரொம்ப நேரம் நடந்து வந்ததுனால ரொம்ப டயர்டில் போய் அங்கே போய் உட்காரான் கொஞ்சம் நேரம் மனசு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக. அப்போ பக்கத்தில் இப்படி திரும்பி பார்க்கும்போது ஒரு விஷயத்தை கவனிக்கிறான். ஒரு சிலந்தி ஒரு அழகாக அப்படியே கூடு பின்னிட்டு இருக்குது. சிலந்தி வலையை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். சிலந்தி வலை பின்னிட்டே இருக்குது. சிலந்தி வலை பின்ன ஆரம்பிச்சுட்டே இருக்கும்போது இவன் என்ன பண்ணுறான், என்னடா இது சிலந்தி வலை இப்படி பண்ணுதுன்னு சொல்லி தான் கிட்ட ஒரு குச்சி வச்சு அந்த சிலந்தி வலையெல்லாம் களைச்சி விட்டுறான், போயிடறான். திருப்பி அடுத்த நாள் அதே போல் அந்த பக்கம் வாக்கிங் வரும்போது சும்மா நடந்து வரும்போது அதே போல் அந்த பாழடைஞ்ச வீட்டை பார்க்குறான். சரி அங்கேயே போய் உட்காடுறான். திரும்பி ரைட் சைடு திரும்பி பார்த்தா திருப்பி அதே போல் ஒரு சிலந்தி வலை இருக்கு. என்னடா நேற்று தான் நம்ம ஃபுல்லத்தை களைச்சி விட்டோம், இப்போ திரும்பியும் கட்டியிருக்கேன்னு சொல்லி திரும்பியும் களைச்சி விடுறான். களைச்சி விட்டுட்டு அதே போல் போயிடுறான். அன்னைக்கு நைட்டு யோசிக்கிறான், என்னடா நம்ம களைச்சி விட்டா அந்த சிலந்தி வலை அதே இடத்துல திரும்பவும் வலையை புதுசாக கட்டியிருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். சரி, நாளைக்கு என்னதான் நடக்குது பார்க்கலாம், ஒருவேளை நாளைக்கு அது கட்டியிருக்குதா இல்லையா அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு திரும்பி காலையில் அவன் அதே போல் வாக்கிங்கு வரும் அதே ரூட்டில் வரான். அந்த வீட்டாண்ட வரான், உட்காரான் திண்ணையில், ரைட் சைடில் பார்க்குறான், திரும்பவும் வலை பின்னப்பட்டு இருக்கு. ரொம்ப ஆச்சரியம், இது என்னடா இது, எத்தனை முறை இந்த வலையை நாசம் பண்ணுறோம், அது ஒன்றும் இல்லாமல் மாத்திரும், ஆனால் அந்த சிலந்தி தொடர்ந்து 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 முயற்சி பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்ட்டு இந்த முறை நம்ம என்ன பண்ணிடுவோம், ஃபுல்லாக இந்த இடத்தையே நம்ம பெருக்கி தொடப்பத்தை விட்டு பெருக்கி விட்டு போயிடலாம், என்னதான் நடக்குதுட்டு ஃபுல்லாக பெருக்கி விட்டு போயிட்டான். நான் இன்னைக்கு நைட்டு நம்ம அவன் யோசிக்கிறான், நாளைக்கெல்லாம் இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை, திரும்ப அந்த சிலந்தி வந்து கூட கட்டாது, சிலந்தி வந்து வலைய பின்ன வாய்ப்பு கிடையாது, அதனால பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவன் யோசிச்சுட்டு படுத்து தூங்கிடுறான். காலையில் சீக்கிரமாக என்னதான் இது நடக்குதுன்னு ஃபாஸ்ட்டாக வந்து அந்த வீட்டாண்ட திண்ணையில் உட்காந்து பார்க்குறான். திரும்பவும் சிலந்தி வலையை கட்டியிருக்கு. ஆச்சரியம் மேல ஆச்சரியம். இத்தனை முறை தோல்வி வந்த அந்த சிலந்தியானது தன்னுடைய முயற்சியை கைவிடவே இல்லை. நம்ம மனுஷன் ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியா, ஒவ்வொரு முறையும் தோல்வி வரும்பொழுது வாழ்க்கை வெக்ஸ் ஆச்சுன்னு சொல்லி நினைக்கிறோமே, இந்த சிலந்தி பூச்சிக்கு இருக்கிறதான அந்த மனப்போக்கும் கூட நம்ம கிட்ட இல்லையேன்னு சொல்லி அவன் அந்த சமயத்துல வருத்தப்படுறான். இந்த பூச்சிக்கு ஒருவேளை வாய் இருந்தா என்ன சொல்லியிருக்கோம், எத்தனை முறை என்னைய போட்டு வேதனைப்படுத்துறீங்க, நான் எடுக்கிற முயற்சியெல்லாம் தடுக்கிறீங்க, எல்லாமே ஃபெயிலர் தான் ஆகுது. ஆனா ஃபெயிலர்னு சொல்லி அது ஓரமா உட்காந்து அழுவுல, ஃபெயிலர் அப்படின்னு நடந்துடுச்சுன்னு சொல்லி அது தன்னை தற்கொலைக்கு போகலை. ஆனா அடுத்த தன்னுடைய முயற்சியை தொடர்ந்துகிட்டே இருக்குது. அப்போ ஒரு விஷயத்த கத்துக்கிறான். என்ன அப்படின்னா, இந்த சிலந்தி பூச்சி எத்தனை முறை தோல்வி வந்தாலும் வாழ்க்கையில அடுத்த கட்ட லெவலுக்கு போய் ஜெயிக்கணுங்கிறத அந்த ஒரு மனப்போக்கும் அந்த சின்ன பூச்சிக்கே இருக்கிற மனுஷங்களாங்க நமக்குள்ளே இருக்கணுங்கிற அந்த ஒரு தாட்டோடு அவன் என்ன பண்றான், அன்னைக்கு அந்த திண்ணையை விட்டு அவன் கிளம்பி போகிறான். கிளம்பி போயிட்டு அடுத்து என்ன நடந்தாலும் சரி, நம்ம போய் ஒரு இடத்துல வேலை செஞ்சு வர பணத்தை வச்சு ஒரு சின்ன பிஸ்னஸ் அப்புறமா ஆரம்பிக்கலான்னு ஒரு முடிவு எடுத்து ஒரு இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு மேலே வேலை செய்கிறான். அதில் கிடைச்ச பணத்தை வீட்டுக்கும் கொடுத்து கொஞ்சம் எடுத்து சேமிச்சு வச்சு அதை வச்சு ஒரு சின்ன பிஸ்னஸை திரும்பவும் ஆரம்பிக்கிறான். அந்த பிஸ்னஸ்ஸு அவனுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்குது. எப்பவுமே லைஃப்ல நம்ம எடுக்கிற முயற்சிகள் சில நேரங்களில் தோல்விகளாக போகும். தோல்வியை பார்த்து சோர்ந்து போய் உட்கார்ந்து அழுதுட்டா வாழ்க்கை வாழ முடியாது. சிலந்தி பூச்சி அது அழகா வாழ கற்றுக் கொடுக்குது நமக்கு. வலை எத்தனை முறை நம்ம அதை நாசம் பண்ணாலும் அதை வலை பின்னிக்கிட்டே இருக்குமா. அதுபோலதான் இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படி இருக்கணும். ஒவ்வொரு முயற்சி நமக்கு தோல்வி அடையும் போது நாம என்ன பண்ணணும்னா அடுத்து வெற்றியை நோக்கி போகணும். அதான் ஈசாக்கனுடைய விஷயத்துல bible ல அழகா எழுதப்பட்டிருக்கு. அவன் துறவு வெட்டுவான், 2 முறை துறவு வெட்டுவான், தோல்விதான், எல்லாரும் வாக்குவாதம் பண்ணுவாங்க. 3வது முறை துறவு வெட்டுவான், வாக்குவாதம் பண்ண மாட்டாங்க. அந்த துறவுக்கு பேரு ரெகோபோத்துன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. நாம எடுக்கிற முயற்சியை எத்தனை முறை தோல்வி வந்தாலும் ஒரு நாள் வெற்றி கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம பயணிக்கும் போது நிச்சயமா சொல்றேன், நிச்சயம் ஒவ்வொருவருக்கும் ஒரு நாள் வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். இந்த சிறுகதை மூலயமா நிறைய பேருடைய வாழ்க்கை ஒரு பிரயோஜனமா இருக்கும்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். God bless you.